Welcome to Paramis Kitchen. மழை காலத்துக்கு நம்ம பனி காலத்துக்கும் மருத்துவ குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோல்டு, சளி, இருமல், ஃபீவர் எதாக இருந்தாலும் நல்லாயிடும். நம்ம சாப்பிட்டோம்னா. ஃபேன் வச்சுக்கிறேன். ஃபேனில் ஒரு டேபிள் ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூன் மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், ஓமம் ஒரு டேபிள் ஸ்பூன், சுக்கு ஒரு சின்ன துண்டு, கடுகு அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் ஒரு கடாயில் நம்ம வறுத்துக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, ஓமம் ஒரு ஸ்பூனு, கடுகு அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன். வெந்தயம் கம்மியாக சேர்த்துக்கணும், கசப்பு தன்மை எடுத்துக்கும். சுக்கு ஒரு சின்ன துண்டு, அது வந்து நம்ம சின்னத்தை தட்டி போட்டோம்னா நம்ம மிக்சியில் அரைக்கிறது ஈஸியாக இருக்கும். அது மாதிரி தட்டி போட்டு நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து ஆற வச்சு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். அதை இந்த கோல்டு, சளி, இரும்பல் எல்லாம் இந்த மழை காலத்துக்கு ரொம்ப பனி காலத்துக்கு இருந்துச்சுன்னா உடனே நல்லா உடனே சளிகளெல்லாம் கேட்கும். இந்த மாதிரி செய்து பாரு, சாப்பிட்டு பாருங்கள். அதை ஆற வச்சு கா அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து அந்த ஃபேனில் எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ச்சினா கடுகும் வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு ஒரு ஏழு பல் பூண்டு வந்து சும்மா உரிச்சிட்டு சும்மா லேசாக தட்டி அதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரெண்டு காய்ச்சி மிளகா, கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எப் எப் எவ்வளோ சளி இருந்தாலும் கோல்டாக இருந்தாலும் உடனே எடுத்துரும். ஒரு பூண்டும் வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ம நம்ம இந்த மசாலா வறுக்குறோங்க இல்லையா, அது பொருளுங்களை கொஞ்சம் எக்ஸ் எக்ஸ்ட்ரா சேர்த்துங்க. பெருங்காயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்து வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து குழந்தை பொறச்சுன்னு இல்லையா, பிரசவ ஆகணும்ட்டு நம்ம இதை வந்து பத்திய குழம்பாக கொடுப்பாங்க. இதில் வந்து அதிகமாக தரும். இது நாட்டு மருந்து கடைங்க கிடைக்குங்க. மருத்துவ குழம்பு, இப்போ செலவு குழம்புன்னு சொல்லுவோம். அந்த பொருளுங்கெல்லாம் கேட்டோம்னா இல்லைன்னா பவுடரே கூட விற்கிது. அது வாங்கி நம்ம பவுடர் இருந்துச்சுன்னா நம்ம பவுடர் வாங்கி வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி பொருளுக்கு திப்பிலி, அதிமதுரம் இதெல்லாம் வாங்கி நம்ம அரைச்சி இந்த மாதிரி செய்தோம்னா உடனே கோல்டு, ஜுரம், இருமல் எதுவாக இருந்தாலும் உடனே எடுத்துடும். அந்த பவுட்ரு வந்து அந்த பொருளுங்கெல்லாம் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. இந்த வெங்காய தக்காளியை நல்லா வதங்கி வச்சு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான உப்பு ரொம்ப சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மிளகாய் தூளெல்லாம் பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். புளி வந்து சின்ன எலுமிச்சை பழம் புளி நம்ம கரைச்சி வச்சுருக்கேன், புளியை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நம்ம தண்ணி கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொ மிக்ஸ் பண்ணிவிட்டு க கொதிக்க வைக்கலாம். நம்ம எவ்வளோ குழம்புமோ அதுக்கு ஏற்ற மாதிரி புளி சேர்த்துக்கணும். காரம் புளிப்பெல்லாம் நம்ம அதில் மிளகெல்லாம் போட்டுக்கல, கொஞ்சம் காரம் மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும். ஒரு சின்ன டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சு ரெண்டு நிமிஷம் சிம்லேயே வச்சோம்னா நல்லா கொதிக்கட்டுங்க. நடுவில் கொடுத்து ஒரு முறை திறந்து நம்ம கிளறி விடலாம். நல்லா கொதிச்சுட்டு இருக்கணும். கொதிச்சுனோன்னா நம்ம பவுட்ரு அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பவுட்ரு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பவுட்ரு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலரிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோம்னா நல்லா கொதிச்சு திக்காகும். ரொம்ப திக்காகும்னா கொஞ்சம் திக்காகும். நம்ம க ஆஃப் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆறு ஆறு இன்னும் டே கொஞ்சம் திக்காகிடும், கெட்டியாகிடும். அதில் கொஞ்சம் முன்னாடியே நம்ம இறக்கிடணும். ரொம்ப திக்காகிடுச்சுன்னா ரொம்ப கெட்டியாகிடும். அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டுன்னு வச்சுக்கோங்க. போக போக நமக்கு இன்னும் திக்காயிடும் குழம்பு, மருத்துவ குழம்பு நம்ம எவ்வளோ திக்காயிடுச்சு. இந்த மழை காலத்துக்கு ஏற்ற குழம்பு மருத்துவ குழம்பு. நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி கமெண்ட் சொல்லுங்கள். செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. கொஞ்சம் திக்காயிடுச்சு நல்லா கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.